ஆனால் சத்தமில்லாமல் ஒரு படப்பிடிப்பு வந்து செம்பரம்பாக்கத்தில் வந்து நடந்துகிட்ருக்கு. அது வந்து மலையாள பிக் பாஸ். மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சர் ஸ்மிருதி இரானி வந்து அருமையான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கருத்து நல்லா வரவேற்க வேண்டிய ரொம்ப நுட்பமான ஒரு கருத்து. அந்த குழந்தைய வந்து பக்கத்து வீட்டில் விட்டுட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும். போனவங்க ரெண்டு பேருமே திருப்பி வரல, ரெண்டு பேருமே அவுட்டு. ஸோ குழந்தை வந்து அனாதை ஆயிடுச்சு. கடற்கரையோரங்களில் தான் விதவைகள் வந்து அதிகம். இரக்கத்தின்பால் ஏற்படக்கூடிய அன்பு இருக்குல்ல, அதாவது இவங்க ஐயோ பாவம் இந்த குழந்தை அப்பாவே இல்லை அப்படின்னு தூக்கிட்டு வர்றது இருக்குல்ல, அது அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய கழிவிறக்கம், அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய இரக்கம். அந்த இரக்கத்தை வச்சு நீங்கள் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கலான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கும் போது அந்த குழந்தை மேலே எதுவும் நீங்கள் காழ்ப்புணர்ச்சியை காட்டுட்டீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கவே வேண்டாம், நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய இரக்கம் பொய்யானதுன்னு அர்த்தம். காரணமாக வந்து கடுமையான ஊரடங்கு அமலாயிருக்கு. பத்து மணியோட கடைகள் எல்லாம் முடிகிறதால ஊரே வெறிச்சோடி இருக்குது. இதில் பல செக்டாரும் பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி வந்து திரைத்துறையினரும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஷூட்டிங் எதுவும் இல்லை. ச ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெப்சி அமைப்பு வந்து அதை வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் எந்த படப்பிடிப்புகளையும் வந்து கலந்துக்க மாட்டோம் அப்படின்ட்டு அவங்களாவே அறிவிச்சிருக்காங்க. தவிரவும் படப்பிடிப்பு நடத்துறதுக்கான சூழலும் வந்து இல்லை. ஆனால் சத்தமில்லாமல் ஒரு படப்பிடிப்பு வந்து செம்பரம்பாக்கத்தில் வந்து நடந்துகிட்ருக்கு. அது வந்து மலையாள பிக் பாஸ். எல்லா கொரோனா காலகட்டத்திலையும் ஊரெல்லாம் அடங்கி இருந்தாலும் கூட இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி மட்டும் எந்த தடையும் இல்லாமல் அந்தந்த காலகட்டங்களில் வந்து ஒளிபரப்பாகிட்டே இருக்குது. கடந்த முறை கூட தமிழில் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் வந்து கமல் சாரோட தொகுத்து வழங்கின பிக் பாஸ் வந்து இதே கொரோனா காலகட்டத்தில் தான் வந்து நடந்தது. அதுவும் எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் விதிமுறைகளும் இல்லாமல் வந்து நடந்தது. எண்டமோல் ஷைன் இந்தியா அப்படிங்கிற நிறுவனம் தான் அதை வந்து தயாரித்து வழங்குறாங்க. மலையாளத்தில் வந்து அது வந்து ஏசியா நெட் தொலைக்காட்சியில் வந்துட்டுருக்கு. அந்த தொலைக்காட்சியோட நிகழ்ச்சி தான் வந்து செம்பரம்பாக்கத்தில் செட்டு போட்டு நடத்திட்டு இருக்காங்க. இந்த தகவலே நமக்கு எவ்வளோ வந்து அதிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். ஊரே தொழில் இல்லாமல் முடங்கி போய் கிடக்கு, திரைத்துறையில் ஷூட்டிங் நடக்கலை. ஆனால் செட்டுக்குள்ளே ஒரு இருபது முப்பது பேர் டெக்னீஷியன், கேமராமேன், அதுக்குண்டான தொழில்நுட்ப பணியாளர்கள் எல்லாம் சேர்த்து குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபது பேர் ஒரு செட்டுக்குள்ளே இருந்து பல நாட்களாக தங்கி இருந்து இந்த ஷூட்டிங் நடக்குது அப்படின்றது எவ்வளவு தவறான ஒரு தப்பான முன்னுதாரணம். இப்போ பொதுமக்கள் வந்து ஊரடங்கை மீறி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கூடி ஒரு அவசிய தேவைக்காக மருந்து வாங்குறதுக்கோ இதுக்காகவோ போனால் கூட போலீஸ் தடுத்து நிறுத்தி கேள்வி கேட்குறாங்க.
ஆனால் நான் எதுக்கும் நான் கட்டுப்பட மாட்டேன், என்னோடய ஷோவை நான் நடத்திட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து என்ன விதமான மனநிலை? இது வந்து மோகன்லால் சார் தான் வந்து தொகுத்து வழங்குறாரு. இது போன்ற பிரபலங்களே தப்பான முன்னுதாரணமாக தவறாக இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து பண்ணும்போது பொதுமக்களை வந்து நாம் அரசுங்கிற அளவுலையோ போலீஸுங்கிற அளவுலையோ பொதுமக்களை வந்து கேள்வி கேட்கறதுக்கான கேள்வி கேட்கறதுக்கு முன்னால் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இப்படி செல்வாக்கான அமைப்புகள்லாம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது நாம் பொதுமக்களை மட்டும் நாம் வந்து கட்டுப்படுத்த முடியுது அப்படிங்கிறதுனால கட்டுப்படுத்துகிறோம். இந்த எண்டமோல் ஷைன் நிறுவனம்ங்கிறது கொரோனாவுக்கு குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து கொரோனா பாதிக்கப்பட்டதிலே மிக மோசமான பா மாநிலங்களில் ஒன்றா தமிழ்நாடு இருக்குது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் வந்து மிக ஸ்ட்ரிக்டான ரொம்ப தெளிவான நீண்டகால நோக்கின் அடிப்படையில், அதாவது கொரோனாவை வந்து முதல் அலையை வென்றுட்டோம் அப்படின்ட்டு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அரசு வந்து இருந்தாங்க. அவங்களுடைய கவனக்குறைவின் காரணமாக தான் இந்த ரெண்டாவது அலை, மத்திய அரசு மாநில அரசுகளின் கவனக்குறைவு காரணமாக தான் ரெண்டாவது அலை. இப்போ மூன்றாவது அலையை பற்றி பேசுகிறோம். அதனால தான் தமிழக அரசு என்ன முடிவு எடுத்துக்கிட்டுனா, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, ஒரு எழுபது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் மக்களுக்கு நாம் தடுப்பூசி போட்டுட்டோம்னா இந்த கொரோனாவின் மூன்றாவது அலை வந்து வராது. அதனால் இதை ஒரு நீண்ட கால திட்டமாக வந்து பிளான் பண்ணுவோம், திட்டமிடுவோம்னு சொல்லி தான் ஐந்து கோடி ரூபாய் ஐந்து கோடி அளவிலான தடுப்பூசிகளுக்கு வந்து டெண்டர் வெளியிட்டிருக்கு. ஸோ இது போன்று பல நடவடிக்கைகளை ரொம்ப தீவிரமாக தமிழக அரசு ஒரு பக்கம் முகாம்கள் அமைக்குது, தற்காலிக மருத்துவமனைகள் அமைக்கிற பணிகள் ராயப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் துரித கதியில் நடந்துட்டு இருக்கு. அதனால் அரசு தன்னுடைய முழு பலத்தையும் செலவிட்டு கொரோனாவை வந்து ஒழிக்கிறதுக்கான பணிகளை தீவிரப்படுத்திட்டு இருக்கும்போது இந்த எண்டமோல் ஷைன் நிறுவனம் அதற்கு பத்து பைசா கூட நிதி கொடுக்கலங்க. இந்த பிக் பாஸ் நடத்தக்கூடிய இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தயாரிக்கக்கூடிய இந்த எண்டமோல் ஷைன் நிறுவனம் தமிழக அரசின் கொரோனா ஒழிப்பு பணிகளுக்கு ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்கலாம்ல, உங்கள்கிட்ட இல்லாத காசா, ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். ஆனால் பத்து பைசா கொடுக்காத அந்த நிறுவனம் ஊரடங்கு விதிகளை மீறி அல்லது சட்டத்துக்கு புறம்பாக நிகழ்ச்சியை வந்து செம்பரம்பாக்கத்தில் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இது எவ்வளோ மோசமான விஷயம் பாருங்கள். இது இதனுடைய பாதிப்புகள் பற்றி நாம் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மிக மோசமான பாதிப்புகள் மக்களை சந்திச்சுட்டு வராங்க. இன்றைக்கி காலையில் வந்து ஹிந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது அதில் ஒரு செய்தி வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிச்சு. பொதுவாகவே வந்து இந்த ஒரே பாப்பாவை வச்சுருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே இந்த கொரோனா வந்து பயங்கரமான ஒரு உளவியல் பாதிப்பை வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கு. நம்ம செத்து போயிட்டோம்னா நம்ம பாப்பா என்ன செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் எல்லாருக்குமே, எல்லா பேரண்ட்ஸுக்குமே வந்திருக்கு. கொரோனா பேரிடர் உருவாக்கக்கூடிய அனாதை குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கட்டுரை தான் வந்தது. இந்த ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படின்னு இந்த சைல்டு கேருக்கான ஒரு இந்திய அளவிலான ஒரு நம்பர் ஒன்று இருக்குது. அந்த எண்ணுக்கு ஒடிசா, ஊபி மாதிரியான மாநிலங்கள்லேருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு தொலைபேசி அழைப்புகள் ஒரு பன்னிரெண்டு நாட்களில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பதிவு செய்யப்பட்டது.
இது வந்து ரெக்கார்டானது மட்டும் ஐம்பத்தி ஒரு அழைப்புகள். இதில் வெவ்வேறு கதைகள் வந்து ரொம்ப துயரமாக இருக்குது. ஒடிசாவில் ஒரு வீட்டில் ரொம்ப சின்ன குழந்தை, பிறந்து நாற்பத்தைந்தே ஆன நாட்கள் மட்டுமே ஆன ஒரு குழந்தை, அதோட தாய் அவள் வந்து கொரோனாவில் வந்து இறந்துடுறா. அந்த குழந்தை அந்த ப தன் தாய் இறந்தது தெரியாமல் அந்த குழந்தை வந்து அதுக்கு பக்கத்துலேயே அழுதுகிட்டே இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்கள்லாம் என்னடா இது கதவு ரொம்ப நேரமாக திறக்கலையே அப்படின்ட்டு கடைசியில் உடச்சி பார்க்கும்போது அந்த தாய் இறந்துருக்கா, அந்த குழந்தை பக்கத்தில் அழுது. அதாவது தகப்பனை பற்றின தகவல்கள் அதில் இல்லை. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தில் ஒடிசாவிலேயோ ஊப்பிலேயோ ஒன்று சுட்டி காட்டியிருந்தாங்க. அந்த குழந்தைய வந்து பக்கத்து வீட்டில் விட்டுட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும். போனவங்க ரெண்டு பேருமே திருப்பி வரல, ரெண்டு பேருமே அவுட்டு. ஸோ குழந்தை வந்து அனாதை ஆயிடுச்சு. இது மாதிரி வெவ்வேறு சம்பவங்கள் வந்து இந்தியா முழுக்க வந்து நடக்கு. என்னோட என்னோட ஃப்ரெண்டு ஒரு ஸ்டோரி ஒன்று சொன்னார். ஒரு டீச்சர்ஸ் அவங்க ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு இப்போ தான் வந்து குழந்தை பிறந்திருக்கு, கை குழந்தை. ஆனால் ரீசெண்டாக ஒரு ஒரு வாரத்துக்கோ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருமே கொரோனா பாதிக்கப்பட்டு ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. அந்த குழந்தை வந்து அனாதையாயிருக்கு. பொதுவாக இந்த குழந்தைகள் பெற்றோரை இழந்து எந்த உதவியும் இல்லாமல் அனாதை ஆகிறது அப்படிங்கிறது பேரிடர் காலங்களில் தான் அதிகம் இருக்கும். சுனாமி, இந்த குஜராத் பூகம்பம், ஒடிசா புயல் மாதிரி அந்த க மாதிரியான விஷயங்களில் தான் வந்து பெருந்தொகையானவர்கள் வந்து அனாதை ஆவார்கள். இந்த ஓக்கி புயலில் இருநூற்றி ஐம்பது ஃபிஷர்மேன் இறந்தப்போ அங்கே போய் பார்த்தா அங்கே தகப்பன் மட்டுமே இல்லாத தாய் மட்டுமே உள்ள குழந்தைகள் அதிகம் இருந்தாங்க. கடற்கரையோரங்களில் தான் விதவைகள் வந்து அதிகம். காரணம், கடல் சார்ந்த வாழ்க்கை வந்து மரணத்தோடு ஒரு கடலோரம் கடலோடி செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஒப்பந்தம். அதனால வந்து கடலோர வாழ்க்கையில் இயல்பாகவே வந்து அவங்களுக்கு வந்து விடோஸ் வந்து கடற்கரையில் வந்து அதிகம் இருப்பாங்க. ஆனால் தாய் இருப்பாங்க, தகப்பன் இருக்க மாட்டாங்க. அப்படின்றதுனால குழந்தைகள் ரொம்ப ஆதரவு இல்லாமல் அப்படியெல்லாம் ஒன்றும் வளர்ந்துடாது. வறுமையில் வாழ்வாங்க, ஏழ்மையில் இருப்பாங்களே தவிர தாயும் தகப்பனும் இல்லாமல் வாழ்ந்துட மாட்டாங்க. ஆனால் அந்த பேரிடர்கள் நடக்கும்போது ஏற்படக்கூடிய மரணங்கள் மொத்த மொத்தமாக சாகுறாங்க. ஒரு குடும்பத்தில் ஆறு பேர்னா ஆறு பேரும் இறந்துடுறாங்க, குழந்தைகள் மட்டும் பொழைச்சிடுறாங்க. இன்னொரு செய்தி ஒன்று படித்தேன். ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைகள், பதினஞ்சு வயசு, இன்னொரு குழந்தைக்கு ஆறு வயசோ ஏழு வயசோ, பேரண்ட்ஸ் வந்து இறந்துடுறாங்க. இப்போ அந்த குழந்தைகளை என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து உருவாயிட்டிருக்கு. அப்படிங்கும்போது இது தொடர்பாக கொஸ்டின் பண்ணும்போது மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சர் ஸ்மிருதி இரானி வந்து அருமையான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கருத்து நல்லா வரவேற்க வேண்டிய ரொம்ப நுட்பமான ஒரு கருத்து. அதான் நீங்கள் கொரோனா சிகிச்சைக்காக ஒரு பேரண்ட்ஸ், கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து நீங்கள் மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகுறீங்கன்னா அட்மிஷன் போடும்போது உங்களுடைய உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறதா, எத்தனை குழந்தைகள் இருக்காங்க, அந்த குழந்தைகளை எங்கே விட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்றத அந்த ரெக்கார்டில் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். காரணம், ஏதோ வந்து குழந்தைகள் வந்து உடம்பு முடியலை அப்படின்னு போனோன்னா அந்த குழந்தைகளை பக்கத்து வீட்டில் விடுறது, தம்பி வீட்டில் விடுறது, அண்ணன் வீட்டில் விடுறது, விட்டுட்டு வந்து இவங்க வந்து சிகிச்சைக்கு வந்து போயிடுறாங்க. அங்கே போய் இவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இந்த குழந்தைகள் பற்றின ஒரு கவனமே வந்து அரசு நிர்வாகத்துக்கோ மருத்துவமனைக்கோ வந்து இருந்ததே கிடையாது. இப்போது இந்த ரெக்கார்டில் இது வந்து பதிவாச்சுன்னா அந்த குழந்தைகள் பற்றின கேள்வி அந்த இடத்துல வரும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு தாய் தகப்பன் இறந்த பிறகு ஒரு குழந்தையோட எதிர்காலம் அப்படிங்கிறது என்னவா மாறுது அப்படிங்கிறது ஒன்று அரசாங்கம் தத்தெடுத்து வளர்க்கணும், அல்லது அந்த குழந்தைக்கு வேண்டியவங்க அந்த குழந்தைய வந்து எடுத்துட்டு போகணும். ஆனால் இதில் பல சிக்கல்கள் இருக்குது. ஒரு குழந்தை வந்து பேரண்ட்ஸ் இல்லாமல் அனாதை ஆகிட்டாங்கன்னா, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னாக்கா என்னோடய அண்ணனோ தம்பியோ வந்து அந்த அந்த குழந்தைய எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் வளர்த்துக்கிறோம் அப்படின்னு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் அப்படி எடுத்துட்டு போகிறதுக்கு கூட சட்டபூர்வமான அனுமதி வேணும். அது வந்து தத்தெடுக்கிற லா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தத்தெடுப்பு சட்டத்தின்படி தான் எவரொருமே இன்னொருத்தரோட குழந்தைய வந்து தத்தெடுக்க முடியும். காரணம், அதுக்கு லீகல் பாதுகாப்பு தேவைப்படுது. இங்கே வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு குழந்தைகள் நல அமைப்புன்னு ஒன்று அரசாங்க அமைப்பு இருக்குது. ஒரு அனாதை குழந்தை தொடர்பாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து அந்த அமைப்புக்கு தான் இருக்குது, அந்த குழுவுக்கு தான் இருக்குது. என் பக்கத்து வீட்டில் இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, அந்த குழந்தை அனாதை ஆயிடுச்சு, ஐயோ பாவம் பாவமாக இருந்தது, அழுதுட்டு இருந்துச்சு, அதனால நான் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு நாம் தூக்கிட்டு வர முடியாது. நம்ம தூக்கிட்டு வந்து நாலஞ்சு நாள் பாசமாக அதை பார்த்துக்கிட்டாலும் அரசாங்கத்துக்கு நாம் அதை இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சட்டபூர்வமாக அந்த குழந்தையை நாங்கள் வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம் கிளைம் பண்ணலாம். கிளைம் பண்ணி அந்த குழந்தையை வந்து நாம் எடுத்து வளர்க்கலாம். இதுதான் ப்ரொசீஜர். இதில் வெவ்வேறு உளவியல் ரீதியான தாக்கங்கள் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஏற்படும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன தாக்கம் ஏற்படும் அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் ஒரு குழந்தை அப்பா அம்மாட்ட வளர்கிற மாதிரியான ஒரு சூழல் வேறு எங்கேயுமே அந்த குழந்தைகளுக்கு வந்து கிடைக்காது. நீங்கள் என்னதான் அன்பை கொடுக்கலாம், ஆனால் ஒரு பெத்தவங்கள்ட்ட ஒரு குழந்தை வளர்கிற மாதிரியான ஒரு அன்பு, அதில் கிடைக்கக்கூடிய கம்ஃபர்ட் வந்து வேறு எதுலேயுமே வந்து கிடைக்காது. உதாரணத்துக்கு வந்து அரசாங்கம் வளர்க்குறாங்கன்னா அரசாங்கத்து கூடங்கள் சில பலவீனங்களோடு தான் இருக்கும், அரசாங்கத்து இன்ஸ்டிடியூஷன் வளர்க்கிறது. அதே மாதிரி சித்தப்பா பெரியப்பா இந்த வீடுகளில் வழங்குறது அதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசாங்கத்தில் வளர்வதை விட, முகம் தெரியாத மனிதர்களிடம் வளர்வதை விட இறந்து போனவங்களோட ரத்த சொந்தங்கள், சித்தப்பா பெரியப்பா தெரிஞ்சவங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த குழந்தை ஓரளவுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அது இறந்துட்டாலும் அம்மா அப்பாவை தேடும் அப்படின்னா கூட ஓரளவுக்கு அது வந்து பாதுகாப்பாக இருக்கும். இதுதான் சூழல். பெற்றோர்கள் இந்த மாதிரி கொரோனாவில் இறந்து அனாதை ஆகி விடுகிற குழந்தைகளோட எதிர்காலம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது. ஒரு குழந்தைக்கு வந்து என்னென்ன ஆபத்து வரும், அது எப்படி எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் ஒரு அரசாங்கத்தை அரசாங்கம் அந்த குழந்தையை வந்து ஆதரவற்ற ஒரு குழந்தையை எடுத்துக்கொள்ளும்போது அந்த குழந்தையை வந்து அந்த மாவட்ட நல அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு முதல்ல அந்த குழந்தைகளோட உறவினர் யார் அப்படின்றதையெல்லாம் வந்து அவங்க தேடுவாங்க. தேடி அதெல்லாம் ப்ராப்பர் யாருமே இந்த குழந்தையை பாதுகாப்பதற்கு முன்வரவில்லை அப்படின்றதுக்கு பிறகுதான் வந்து அரசாங்கம் வந்து அந்த குழந்தையை எடுத்துக்கும். ஒன்று. ரெண்டாவது, வேறு யாராவது அந்த குழந்தையை நாங்கள் வளர்க்கிறோம் அப்படின்னு எடுத்தால் கூட அதற்கு சட்ட ரீதியான உதவிகளை எல்லாம் செய்து சட்ட ரீதியாக அதை அனுமதிச்சுட்டு அந்த குழந்தை வளர்ப்பை அரசு அந்த குழு கண்காணிக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த குழந்தையை அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அது பெற்றோர் இல்லாமல் வளரும்போது அந்த குழந்தையை போய் வந்து ப்ராப்பராக வந்து கண்காணிப்பாங்க. இதெல்லாம் மேலை நாடுகளில் ரொம்ப பிரமாதமாக எக்ஸலண்ட்டாக இருக்குது. இங்கேயும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய நண்பர்கள் எனக்கு விதவிதமான கதைகள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைகள் உளவியல் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க பேரண்ட்ஸ். அந்த குழந்தைகளை நீங்கள் பெத்த குழந்தைய வளர்க்குறத விட ரொம்ப கவனமாக வளர்க்கணும். நீங்கள் பெத்த குழந்தைய வளர்க்குறதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. நீங்கள் பெத்தீங்க, நீங்கள் பாசமாக தான் வளர்ப்பீங்க. ஆனால் ஒரு குழந்தைய நீங்கள் தத்தெடுத்து வளர்க்கும்போது முதல்ல அதுக்கு நீங்கள் தகுதியானவரா அப்படின்றத நீங்கள் வந்து முதல்ல பார்த்துக்கணும். ஏன்னா இரக்கத்தின்பால் ஏற்படக்கூடிய அன்பு இருக்குல்ல, அதாவது இவங்க ஐயோ பாவம் இந்த குழந்தை அப்பாவே இல்லை அப்படின்னு தூக்கிட்டு வர்றது இருக்குல்ல, அது அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய கழிவிறக்கம், அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய இரக்கம். அந்த இரக்கத்தை வச்சு நீங்கள் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கலான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கும் போது அந்த குழந்தை மேலே எதுவும் நீங்கள் காழ்ப்புணர்ச்சியை காட்டுட்டீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கவே வேண்டாம், நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய இரக்கம் பொய்யானதுன்னு அர்த்தம். உங்களோட இயக்கம் இரக்கம் போலியானதுன்னு அர்த்தம். நீங்கள் இரக்கமற்ற ஒரு நபர் அப்படிங்கிறது தான் அதில் உண்மை. ஸோ அந்தந்த நேரத்து உணர்ச்சிகளுக்காக இந்த மாதிரி விபரீதங்களை வந்து செய்யக்கூடாது. ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பதற்கான தகுதியை நாம் வளர்த்துக்கணும். அது நீண்டகால ப்ராசஸ். அந்த குழந்தையின் ஒட்டுமொத்த வளர்ச்சியிலையும் உங்களோட பங்கு இருக்கணும். ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கணும். உங்களை நீங்கள் அந்த குழந்தையோட கமிட் பண்ணிக்கணும். அந்த குழந்தைக்காக நீங்கள் வந்து உங்களை ஒப்பு கொடுக்கணும். உங்களை உங்களை நீங்கள் நிறைய தியாகம் பண்ணணும். அதில் தியாகம்னா என்னங்க, அன்பாக இருக்கிறது தான். ஆனால் அது வந்து அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய பார்சியாலிட்டி இல்லாமல் எல்லாத்தையுமே செய்து முடிக்கணும் அப்படின்றது தான். இது மாதிரி இந்த கதைகளை படிக்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாயிடுது. இன்றைக்கி ஹிந்துவில் படித்தப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் கொரோனாவில் நாம் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இடையில தான் இந்த பிக் பாஸ் தகவலும் கேட்டப்போ கொஞ்சம் தொந்தரவாக இருந்தது. தயவுசெய்து மக் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க எல்லாருமே உதவிக்கு ஆள் இல்லாமல் இறந்துட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் நீங்கள் காப்பாற்றணும். அவங்களும் உயிரோடு இருக்கணும், நாமளும் உயிரோடு இருக்கணும். இந்த கொரோனா நம்மளை விட்டு போகணும். இது எல்லாருக்கும் ஒரு அச்சத்தை விதைக்குது. எந்த நேரம் யாருக்கு என்ன நடக்கும் அப்படின்ற தெரியலை அப்படின்ற சூழல் வந்துட்டு எவ்வளவோ பிரபலங்கள் சாகுறாங்க, பணக்காரங்க சாகுறாங்க. பணக்காரங்க அப்படிங்கிறதுனால கொரோனா அவங்கள விட்டுறாது. போகிறதா இருந்தால் எல்லாரையும் தான் அடித்து தூக்கிட்டு போகுது. அதனால் இதில் ரொம்ப கவனமாக இருங்க. அரசுக்கு நாம் இயன்ற அளவு ஒத்துழைப்பை கொடுப்போம். இந்த கொரோனா விதிமுறைகளை கடைபிடித்து நம்மளால் ஆன உதவிகளை இந்த சமூகத்துக்கு செய்வோம். வணக்கம்.